நிறைய விஷயங்களை நீங்க பிரிச்சு பிரிச்சு விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவது என்னன்னு கேட்டா, இந்த தீவிரவாத செயல்கள் நடக்குது நாட்டுல, உலகம் பூரா நடக்கிறது. இந்த நடக்கிறதுல முஸ்லிம்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அது ஏன் முஸ்லிம்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதுல ஒரு அம்சம். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க மீடியாக்கள் செய்யக்கூடிய, மேற்கத்திய மீடியாக்கள் செய்யக்கூடிய ஒரு சதி வேலை இது. உண்மையில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் எல்லா நாடுகள்லையும் எல்லா சமுதாய மக்கள்லையும் அவங்கவுங்க சதவீதத்துக்கு ஏற்ப இந்த மாதிரி தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு கொண்டேதான் இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் செய்யும் பொழுது மதத்தோட சேர்த்து அதை சொல்ல மாட்டாங்க. முஸ்லிம்கள் யாராவது அதை செய்யும் பொழுதுதான் Islam த்தோட சம்பந்தப்படுத்துறாங்க. அவன் Islam த்துக்கு செய்ய மாட்டான். லோக்கல்ல உள்ள ஒரு பிரச்சனைக்காக ஒரு விஷயத்தை எடுத்தானேயானால் அதுக்கு என்ன பேர் வந்துரும் என்று கேட்டால் முஸ்லிம் தீவிரவாதிங்கிற ஒரு சொல்ல வந்து பயன்படுத்துறது எல்லா மீடியாக்களும். அது மேற்கத்திய உலகத்தினுடைய ஒரு சதியில பயன்படுத்துறாங்க. ஆனா உண்மையில பாத்தீங்க என்று சொன்ன, நம்ம நாட்டில் எடுத்துக்கணும், இந்தியாவில இருந்து போவோமே, இந்தியாவை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நடந்த தீவிரவாத செயல்லாம் எடுங்க. அதிகமான தீவிரவாத செயல்கள் வந்து பீகார்ல நடந்திருக்கிறது. அதுல வந்து முஸ்லிம்கள் இருக்கிறாங்களா? அந்த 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 தீவிரவாத செயலுக்கு முஸ்லீமா பொறுப்பு? ரன்வீர் சேனாண்டா அது முஸ்லீமா? நக்சலைட்னா அவங்க முஸ்லீமா? மாவோயிஸ்ட்னா அவங்க முஸ்லீமா? அப்ப வந்து பீகார்ல நடக்கக்கூடிய இதே மாதிரி போலீஸ்காரங்களை கொல்றது, குண்டு வைக்கிறது, ஜீப் அதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ம பக்கத்துல இருக்கிற ஆந்திரா மாநிலத்துல அந்த மாவோயிஸ்டுகள் வந்து சில மாவட்டங்களை அவங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யாரும் உள்ள நுழைய இயலாது. அந்த மாதிரியான நிறைய இப்ப நீங்க என்ன தீவிரவாதம், குண்டு வெடிப்பு, அது ரயில் கவுக்குறன்னு சொல்றீங்களோ இதுகள் எல்லாம் அங்க நடந்துகிட்டு தான் இருக்கிறது. அஸ்ஸாம்ல உல்பா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மாதிரி மேகாலயாவுல, நாகாலாந்துல, உலகம் இந்தியா முழுசு நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இந்த மாதிரி ஆயுதங்களை கையில எடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக, பொதுமக்களுக்கு எதிராக, பொது சொத்துக்களுக்கு எதிராக தங்களுடைய அந்த வன்முறையில ஈடுபடுவது வந்து எல்லாத்தையுமே இருக்கிறது. முஸ்லிம்கிட்டே இல்லை, நான் மறுக்கல, ரெண்டாவது வர்றேன். அப்ப அனைவற்றையும் இருக்கும் பொழுது அவர்கள் எந்த மதத்தில் இருக்கிறார்களோ அதோடு சேர்த்து யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இப்ப ஆந்திராவுல செய்யக்கூடியவனுக்கு ஒரு மதம் இருக்குமா இல்லையா? பீகார்ல இருக்கிறவனுக்கு ஒரு மதம் இருக்குமா இல்லையா? அப்ப அஸ்ஸாம்ல இருக்கிறவனுக்கு ஒரு மதம் இருக்கு. அந்த காரியத்தை செஞ்சானா மதம் இல்லாம யார் இருக்கான்? எல்லாரும் மதத்தை நாத்திகர்களா கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. 99 பேர் ஆத்திகர்களா தான் இருக்கிறாங்க. அப்ப ஏதாவது ஒரு மதத்தை சேர்ந்தவர்களா தான் அவங்க இருப்பாங்க. ஏன் அதோட சேர்க்கிறது இல்ல? இலங்கையில விடுதலை புலிகள் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நமக்கு அது போராட்டமா இருந்தாலும் இலங்கை அரசின் பார்வையில் அது என்னது? அது ஒரு தீவிரவாத செயல் தான். மந்திரியை கொல்றது, குண்டு வைக்கிறது, அதெல்லாம் அந்த அரசாங்கத்தினுடைய பார்வையில் எடுத்துக்கொண்டார்களே ஆனால் அது ஒரு தீவிரவாதம் தான். அது வந்து அவங்கள வந்து பிரபாகரன் எந்த மதத்துக்காரரு அப்படின்னு சொல்லி அந்த மதத்தோட சேர்த்து சொல்லுவாங்களா, இயக்கத்தோட சொல்லுவாங்களா? இயக்கத்தோட தான் சேர்ப்பாங்களே தவிர மதத்தோட என்ன செய்ய மாட்டாங்க, சேர்க்கவே மாட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் உலக அளவுல எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அதிகமான வன்முறைகளும் தீவிரவாதிகளும் உலகத்தை அழிக்கிறதுல ஈடுபட்டவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேற்கத்திய ஆட்சியாளர்கள் தான். அப்ப உதாரணமா இங்கிலாந்து, பிரிட்டன் இருக்கு. இந்த பிரிட்டன் எங்க இருக்கிறது? அவன் பாட்டுக்கு பிரிட்டன்ல ஆட்சி பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே. அவன் என்ன பண்றான், பிரிட்டன் விட்டு இங்க வரைக்கும் வர்றான், பாதி உலகத்துக்கு வர்றான், அவ்வளவு வன்முறையில வர்றான். வியாபாரிகள் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள்ள நுழைந்து கொண்டு பீரங்கியும் இந்த துப்பாக்கியும் தயாரிக்கிற டெக்னாலஜி அவங்ககிட்ட இருந்ததை வைத்துக் கொண்டு இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு குறுநில மன்னர்களையும் பெரிய பெரிய ராஜாக்களையும் அடிமைப்படுத்தி அவங்க சமஸ்தானத்தை கைப்பற்றி கொண்டு அவங்கள்ட்ட கப்பம் வாங்கி கொண்டு தன்னுடைய ஆளுகையின் கீழே வந்து பாதி உலகம் சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு சொல்றான். அவ்வளவு வன்முறைகளை வந்து இன்னொரு நாட்டுல புகுந்து கட்டவிழ்த்து விட்டானா இல்லையா? அவன் ஒரு பக்கம் வந்தான், அவனும் யாரா இருக்கிறான்? அவன் முஸ்லீமாக இல்லை, அவன் கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவனாக இருக்கிறான். அப்ப வந்து என்ன செஞ்சாங்க, கிறிஸ்தவ மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணினார்கள். அப்படி வந்தவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல பெரிய பெரிய பல ஏக்கர் நிலங்களை வந்து சர்ச்சுகளுக்குன்னு கொடுத்தாங்க. அதனால கிறிஸ்தவர்கள் யாரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடல. வெள்ளக்காரன் காலத்துல சுதந்திர போராட்டத்துல எல்லா மதத்தவரும் ஈடுபட்டார்கள், கிறிஸ்தவ சமுதாயம் ஈடுபடலைங்க. அவங்க ஆட்சியில இருந்த காரணத்தினால அவங்க சுதந்திர போராட்டத்துல பெரிய பங்களிப்பு செய்யல. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், அப்ப ஒரு மதத்தை வந்து பரப்புவதற்காக வேண்டி இந்த மாதிரி நாடுகள் பிடிக்கிற வேலையை செஞ்சாங்களே, இது ஏன் ஒரு மத தீவிரவாதம்னு சொல்ல காணா? வெள்ளக்காரன் நிறத்தை வச்சுதான் சொல்றீங்களே தவிர அது ஏன் ஒரு கிறிஸ்தவ ஒரு தாக்குதல் தீவிரவாதம் என்று ஏன் நம்ம எடுத்துக்கொள்ளல? அவன் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இன்னொரு பக்கம் பிரெஞ்சுக்காரன் முடியாடுறான். அதுவும் நம்ம உலகத்தை பூரா குறி வச்சு அவங்க வேலை என்னது, அங்க லண்டன்ல உட்கார்ந்து நீ ஆட்சி பண்ணிட்டு இருப்பியா, நீ ஏன்டா இந்தியாவுக்கு வர்ற? அதே மாதிரி என்ன செய்யறான், பிரெஞ்சுக்காரன் ஒரு பக்கம் ஓடியாடுறான். அவன் யாரு, பிரெஞ்சுக்காரன் யாரு? அவனும் இதேதான். பிரெஞ்சுக்காரன் யார், முஸ்லீமா? அப்ப பிரெஞ்சு அரசு அவன் இந்த மாதிரி உலகத்தை எல்லாம் கட்டியால் நினைக்கிறான். அது மாதிரி டச்சுக்காரர்கள் தரங்கம்பாடியில வந்து கோட்டையெல்லாம் வச்சிருக்கிறான். அவன் எதுக்கு இங்க வந்தான்? அவன் தரங்கம்பா டச்சு எங்க இருக்குது, இங்க டென்மார்க்னு சொல்றாங்க இல்லையா, அந்த டச்சில இருந்து என்ன பண்றான், இங்க இந்த தரங்கம்பாடி கோட்டை இருக்கிறது, பக்கத்துல காரைக்கால் பிரெஞ்சுக்காரன் கையில வச்சிருந்தான். இங்க வந்து நம்ம இப்படிலாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, வாஸ்கோட கோமாவில இருந்து எல்லாருமே இந்த மாதிரி இன்னொரு நாட்டுல புகுந்து ஆயுதங்களை வைத்துக் கொண்டு வன்முறை வெறியாட்டம் ஆடி இவ்வளவு தீவிரவாதம் செஞ்சாங்களே, அதுக்கு ஏன் மதத்தின் கலர் வரல? அந்த காலத்து ரோமுல இருந்து ஆரம்பிக்கிறது. ரோமாபுரி சக்கரவர்த்திங்கிறான அவன் இத்தாலியில உட்கார்ந்து இருக்க வேண்டியதானே. ரோமாபுரியில இருந்து சிலுவை போர்னு பேரை போட்டுக்கொண்டு சிலுவையை பரப்புறதுங்கிற ஒரு பேர்ல வந்து உலகம் பூரா அவனும் போனான். உலகத்துல மாபெரும் நபிகள் நாயகம் காலத்துல எல்லாம் பாதி உலகம் அவன் கையில வச்சிருந்தான். யாரு? ரோமாபுரி, இத்தாலி இருக்குல்ல ரூம், அந்த ரோம சாம்ராஜ்யம். அப்ப இப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப கூட எடுத்துக்கொள்ளுங்களேன், இந்த அமெரிக்கக்காரன் உள்ள நுழைஞ்சு போடாத ஆட்டம் எங்கேயாவது இருக்குதா? அவன்லாம் யாரு? முஸ்லீமா? அப்ப அவர்கள் மீது என் மதத்தை சொல்ல மாட்டேங்கிறோம். அமெரிக்காவில் உள்ளவர்களுக்கு ஒரு மதம் இருக்குமா இல்லையா? அந்த மதத்தோடு நம்ம யாராவது சேர்த்து பேப்பர்ல வருதா, News வருதா? அதுவே ஒரு முஸ்லீமா இருந்தா என்ன பண்ணிடுவாங்க? முஸ்லீம் தீவிரவாதி நேரம். அது என்ன மேட்டர்னு கேட்டா, அந்த மேற்கத்தியவாதிகள் தங்களுடைய இந்த தீவிரவாத அந்த வீரியத்தை குறைப்பதற்காக வேண்டி முஸ்லீம்கள் எதையாவது செய்வார்களே ஆனால் அதோட மட்டும் தீவிரவாதிங்கிற பட்டத்தை சேர்த்து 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 அப்படியே மனசுல பதிய வச்ச காரணத்தினால் முஸ்லீம் தான் இதை செய்யறாங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஆனா முஸ்லீமும் செய்யறான். எப்படி சொன்னே, முஸ்லீம்லையும் 4 கிறுக்கன் இருக்கிறான், இந்துலையும் 4 கிறுக்கன் இருக்கிறான், கிறிஸ்தவர்களையும் 4 கிறுக்கன் இருக்கிறான். மத்த கிறுக்கனுல வந்து வெறும் கிறுக்கங்கிறாங்க, முஸ்லீம் கிறுக்கனை மட்டும் முஸ்லீம் கிறுக்கங்கிறாங்க. மேட்ரு என்னது? அந்த கிறுக்கனை கிறுக்கன் மட்டும் சொல்றாங்க, இந்த கிறுக்கனை முஸ்லீம் கிறுக்கன்றாங்க. இப்படி சொல்லி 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 பதிய வச்ச காரணத்தினால இவங்க ஏன் இப்படி பண்றாங்க என்கிறது மக்கள் மத்தியில உண்டாகி விட்டது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், இத இந்த வித்தியாசம் நீங்க சிந்திச்சு நீங்க பார்க்கணும். உலகம் பூரா ஆட்டி படைச்சது யாரு? உலகத்தை எல்லாம் கையில எடுத்தது யாரு? நாங்க இருக்கிற அந்த சதாம் ஹுசேன் ஒன்னு அப்பாவி ஒரு மனுஷனை பிடிச்சி தூக்குல போட்டது யாரு? அதே ஆப்கானிஸ்தான்ல போட்ட ஏதோ ஒசாமா இருந்தா போனா குண்டு வச்சான் வர்த்தக மையத்தை தகர்த்தான்னு சொல்லி சொன்ன ஒரு காரணம் தொலைஞ்சிட்டு போ. ஈராக் என்ன பண்ணா, அங்க எதுக்கு நீ போன, அங்க எது குண்டு போட்டு அப்பாவி மக்களை எல்லாம் அழிச்சா அது தீவிரவாதம் இல்லையா? அப்ப இன்னொரு நாட்டுல போய் ஒரு நாட்டுக்காரன் வந்து அந்த நாட்டு குடிமக்கள் மீது குண்டை போட்டு கொல்றது வந்து கிளைடர் குண்டு எல்லாம் போட்டானா இல்லையா? அந்த மாதிரியான கொத்து குண்டுகளை போட்டு மக்களை அழிச்சானா இல்லையா? இதெல்லாம் இப்ப நடந்துச்சு. இதுக்கு ஏன் ஒரு மத தீவிரவாதம் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அப்ப இந்த மாதிரி ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு பக்கத்துல ஹைதிங்கிற ஒரு சின்ன ஒரு தீவுல பூகம்பம் ஏற்பட்டு 3 லட்சம் பேர் இன்னைக்கு காலி ஆயிட்டான். அதுக்கு எல்லா நாட்டுக்காரனும் வந்து நிவாரண உதவி அனுப்புறான், அமெரிக்காக்காரன் ராணுவத்தை அனுப்புறான். எல்லா நாட்டுக்காரனும் என்ன செய்யறான், அந்த நாட்டுக்கு உதவிகளை பணமாகவும் பொருளாகவும் அரிசியாகவும் பருப்பாகவும் அது மாதிரியான உடைகளாகவும் மருந்துகளாகவும் அத்தியாவசிய பொருள்களாகவும் அனுப்பிட்டு இருக்கிறான். அமெரிக்காக்காரன் என்ன பண்றான்னு கேட்டா ராணுவத்தை அனுப்புறான் கைப்பற்றிருக்கு. ஏதாவது ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது நம்ம கையில எடுத்துக்கொள்ளணும். அப்ப நீங்க என்ன யோசிச்சு பார்க்கணும், இது வந்து எல்லாரும் தான் செய்யறானுவோ, இது வந்து ஒருத்த மேல எல்லாம் சொல்ல இயலாது. ஆனால் முஸ்லீம்கள்ல 4 பேர் செய்யும் பொழுது இப்படி வந்து விடுகிறது என்பதை முதல்ல நீங்க சிந்திச்சு நீங்க பார்க்க. நாட்டுல நடந்த தீவிரவாத அப்படி பத்தி எல்லாம் லிஸ்ட போடுங்க. நான் அவ்வளவு வேணாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை வருவோம். இந்த பாபர் மசூதி பிரச்சனை இருக்குது, அதை வந்து ஒரு சட்டப்படிதான் எதையுமே நம்ம நாட்டுல செய்யணும். இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு அரசியல் சட்டம் இருக்குது, நமக்கு இந்திய சிவில் சட்டம் இருக்கிறது, கிரிமினல் சட்டம் இருக்கிறது. இது சிவில் சட்டத்தில் வரக்கூடிய ஒரு மேட்ரு. சொத்து யாருக்கு உரியது என்பது அது சிவில் சட்டத்தின்படி தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு வழக்கு. இது அவங்களே கையில் எடுத்தது பயங்கரவாதமா இல்லையா? அதுக்கு ஊர்வலம் போனது பயங்கரவாதமா இல்லையா? உங்களுக்கு உரியதுன்னா கோர்ட்ல கேஸ போட்டு உங்களுக்கு உதவி ஆகிட்டு போங்க, யாரும் கேட்க போறது இல்ல. அப்ப நாட்டுக்கு சட்டம் இருக்கா இல்ல? நீதிபதி முஸ்லீமா நீதிபதியா இருக்கிறான், அரசியல் சட்டப்படி தானே தீர்ப்பளிக்க போறான். அதுக்கு பொறுமையாக இல்லாமல் அவங்களே கையில் எடுத்து ஊர்வலம் போய் எல்லா இடத்துலையும் தகராறு உண்டாக்கி கலாட்டா உண்டாக்கி நிறைய உயிர்களை பழி வாங்கி கடைசியில் அந்த பள்ளிவாசலை இடிச்சு ஒரு நாட்டையே ரணகலமாக்குனாங்கல்ல.
அவர்களை வந்து ஏன் வந்து அந்த மாதிரி கர சேவகர்கள் எல்லா மீடியாவும் சொல்றாங்க? எல்லா மீடியாக்களும் எப்படி வருது? கர சேவகர்களால் இடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு பேர் கர சேவை, இதுக்கு பேர் முஸ்லீம் தீவிரவாதமா? அப்ப அதுக்காக இந்த மதத்தை சேர்த்திருக்கணுமா இல்லையா? அதுக்கு கூட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன வழங்கணும்? எல்லார்ட்டையும் நாலு கிறுக்கந்து பண்ணதான் செய்யறான்.